அப்ளிகேஷனுக்கு கொடுத்துட்டு பொல்யூஷனில் கொடுத்து வெறும் கனிமங்களை இங்கே கொள்ளையடிக்கிறாங்க. இதனால் பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும். தொடர்ந்து கொடுக்குற மனு கொடுத்துட்டு போய் 2 நாள் தான் அந்த வீரியம் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கை இல்லை. மாவட்ட ஆட்சியர் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. இப்பொழுது தமிழகம் முழுவதும் 1371 க்ரஷர்கள் இருக்குன்னு லிஸ்ட்டே வெளியிட்டாங்க. திருவண்ணாமலையில் 101 க்ரஷர் இருக்குது, காஞ்சிபுரத்தில் 28 க்ரஷர் இருக்குது, செங்கல்பட்டில் 35. அது மாதிரி விழுப்புரத்தில் பார்த்தா வெறும் குறைஞ்ச க்ரஷர் எவ்வளோ இருக்குன்னா 7 தான் இருக்குது. ஆனால் இங்கே அரைக்கப்படுது. ஏன் இதை வந்து தடுக்கலை? இதை தடுக்காத இந்த 5 ஆண்டு அனுமதி இல்லாத உடைத்த க்ரஷருக்கு ஆதரவாக இருந்த கனிம வளத்துறை ஏற்கனவே இந்த ஏடிக்கு மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கலெக்டருக்கு சொல்லியிருக்கேன், விசாரணை பண்ணோம். இது இல்லாத இப்போ தமிழக அரசு மேன் பவர் வச்சு NMR வச்சு இப்போது க்ரஷர்களை கணக்கெடுக்கிறதுக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு செய்தி வந்து அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா தொடர்ந்து சொல்கிறோம், இன்றைக்கி மணல் கோரை எங்கேயாவது நடக்குன்னா காலை கடன் போகிறோன்னோ விவசாயியை போய் ஃபோட்டோ எடுத்து சொல்லிடுறான். ஆனால் இன்றைக்கி மலைகள் உடைக்கிற இடத்துல யாராலையும் போக முடியல. ஏதாவது ஒரு விபத்து நடந்து நீங்கள் ரிப்போர்ட்டர்ஸு கலெக்டர்ஸு போனால் தான் அங்கே முறைகேடு நடந்தது. எந்த பாதிக்கப்பட்டு விபத்து நடந்த எந்த குவாரிக்கு நீங்கள் போனாலும் அங்கே காலாவதி ஆனது இருக்கும், இல்லை அதிகமாக வெட்டி எடுத்தது இல்லை முறைகேடு இருக்கும். இதுதான் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெறுது. ஆகவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும். இந்த தமிழக அரசு NMR நியமித்து மேன் பவர் நியமித்து ஒரு ஒரு க்ரஷரையும் ஆய்வு செய்வதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை இங்கே நடைமுறைப்படுத்தினா அரசுக்கு பல ஆயிரம் கோடி வருவாய் வரும். இது மாதிரி மாவட்ட வாரியாக பண்ண வேண்டும். 4000 க்ரஷர் இயங்குது. ஆனால் இன்றைக்கி 1371 பேர் தான் பதிவு பண்ணிக்கிறாங்க. இங்கே விழுப்புரத்தில் தமிழகத்திலே கம்மி. ஆனால் பார்த்தீங்கன்னா 250 க்ரஷருங்கள் குவாரிகள் இயங்குகிறது. அதை ஏன் இதை நாங்கள் லாரி உரிமையை தடை செய்யணும்னா, பில் இல்லாமல் விற்கிறதுனால நாங்கள் வாங்கிட்டு வர லாரி ஓனரோ உரிமையாளரோ 379 and 431 புது ஆக்ட் பார்த்தீங்கன்னா 303. இது வந்து அதாவது நான் பெயிலபிள். 15 நாள் டிரைவரோ ஓனரோ ரிமாண்ட் செய்யப்படுறாங்க. இதனால தான் முறையாக கொடு, நாங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டு வரோம், எங்களுக்கு முறையான ரசீது வேணும்னு தான் போராடுறோம். எங்களுக்கு இங்கே குவாரி உரிமையாளர் மீதோ அது கிடையாது. எங்களுக்கு முறையாக நாங்கள் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் எங்களை திருடன்னு வழக்கு பதிவு சட்டம் அப்படி சொல்லுது. ஆகவே இதை முறைப்படுத்த வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். இதை ஒரு மாத காலத்துக்குள்ளே இங்கே இருக்கிற க்ரஷர்களை முறை அனுமதி இல்லாத இயங்குகிற க்ரஷர் நிறுத்த வேண்டும். இல்லைன்னா மீண்டும் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை தெரியப்படுத்திக்கிறேன்.
சார், இப்போ நீங்கள் அனுமதி இல்லைன்றீங்க, அதை ஏன் நீங்கள் ஏற்றிட்டு வரீங்க?
யுவராஜ் ஆமாம்
உங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு தெரியுது இல்லை, இப்போ கேஸ் போடுவாங்கன்னு தெரியுது, ஏன் நீங்கள் அதை இல்லை ஏன் அதை போய்
ஆமாம், நாங்கள் யாரும் வரல. ஆனால் இங்கே சிலர் திருட 10 பேர் இடத்துல 4 பேர் இருப்பாள்ல. இவன்
இல்லை, அது இப்போ கம்பல்சரியாக இப்போ எடுத்துகிட்டு போகிறான்னு தெரிஞ்சே தானே மாட்டுறாங்க அவங்க.
நாங்கள் அறிக்கை கொடுத்துட்டோம். இப்போ உங்கள் மீடியா வாயிலாக இங்கே 7 க்ரஷர் தான் இருக்குதுன்னு நாங்கள் தான் வெளியிடுறோம். இந்த ப்ரெஸ் மீட்டை மாவட்ட ஆட்சியர் கூட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதுக்கு தான். இதுக்கு மேலே போட்டுட்டு வரவங்கள நீங்கள் தடுக்கணும். எங்கள் ஆளுகளுக்கும் எங்கள் சங்கத்தில் இல்லாத ஒரு 1000 வண்டி இருக்கல்ல, அவனுக்கெல்லாம் தெரியணுன்றதுக்கு தான் இதை பண்ணுறோம். நீங்கள் இங்கே பில்லு இல்லை, இங்கே 7 குவாரி தான் இருக்குது. மீறி அதாவது சாராய காசுரா நான் சொன்னேன்னா நீங்கள் அங்கே போய் தடுக்கணும். காசுற இடத்துல நீங்கள் ஏன் குடிச்சிட்டு வரணும் பிடிக்கணும், அங்கே 10 பேர் தான் காசுறனை தடுக்க சொல்கிறோம். அதுக்கு தான் மாவட்ட ஆட்சியராண்ட வந்து நான் மனு தரேன், வேறு ஒன்றும் இல்லை. இதை முழுமையாக தடுக்கணும் தான் நாங்கள் சொல்கிறோம். இதை மாவட்ட ஆட்சியருக்கு ஒண்டி தான் இந்த பவர் இருக்குது. மாவட்ட ஆட்சியர் நினச்சா ஒரு கோரை கூட ஓட்டாத நிறுத்தலாம். இப்பொழுது மனு கொடுத்துருக்கேன், ஏடி மைன்ஸு கொடுத்துருக்கேன். விசாரணை நான் சொன்னேன், திருடர்களே அவங்க தான், அவங்கக்கிட்ட கொடுக்க. இல்லை இல்லை, இது புது ஆஃபீஸர் வந்திருக்காரு, அவர் விசாரணை பண்ணிட்டோம், விசாரணை நடக்கலைன்னா ஒரு மாதம் பொறுத்து என்னை வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கார். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் செல்கிறோம்.
சரி, இப்போ நீங்கள் கடந்த ஆட்சியர்கிட்ட பெடிஷன் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்ததா இல்லை தடுத்துட்டாங்களா?
அதான் இந்த சூரி பரோட்டா கதை தான். ஒரு ஒரு ஆட்சியர் மாறும் போதும் நான் மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். மனுவில் கூட பாருங்கள், 5 ஆண்டில் 10 முறை மனு கொடுத்துருக்கேன்னு போட்டிருக்கேன். ஆனால் 2 நாளுக்கு அப்புறம் அந்த வீரியமே போயிடும். அதுக்கப்புறம் எப்பவும் மாதிரி நடக்குது. இது நடக்கூடாதுன்னா இப்போது நாங்கள் போராட்டத்தை அறிவிக்கிறதுக்கு வரோம். இது மக்களுக்கு தெரியணும், இந்த மாவட்டத்தில் இருக்க லாரி உரிமையாளர் தெரியணும், அதிகாரிக்கு தெரியணும் தான் உங்களை சந்திச்சிருக்கேன்.
கனிம வளத்துறை அமைச்சரை பார்த்தீங்களா, என்ன சொன்னார்?
அமைச்சர் இப்போ புதிய அமைச்சர் வந்த பிறகு தான் இன்றைக்கி இவ்வளோ நாளாக 5 ஆண்டுகள் வெறும் பேப்பர் பேனால் தான் எழுதியிருந்தாங்க. இன்றைக்கி புதிய அமைச்சர் வந்த பிறகு தான் இன்றைக்கி கம்ப்யூட்டரைஸ் பண்ணப்பட்டது, இன்னும் இவே பில்லு பண்ணப்பட்டது. இன்றைக்கி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அதனால தான் வெறும் 7 பேர் தான் பதிவு பண்ணுறாங்க. இதே பேப்பர் பேனானா நீங்கள் கனிமவளத்துறை ஆஃபீஸ் போங்க, அங்கேயே அவனே பில் எடுத்துகிட்டு வரான், அவனே சீல். இதெல்லாம் இவ்வளோ நாளாக நடந்திருந்து இப்பொழுது வந்திருக்க கமிஷனர் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுத்து இதனால் கொஞ்சம் விலை உயர்வு உயர்ந்திருக்கு. இருந்தாலும் முறையாக இருக்குது. நாங்கள் லாரி ஒரு மேலே முறையான பில்லோட தைரியமாக இன்றைக்கி வெளியே வரோம். அது மீறி தெரியாமல் போட்டுட்டு வரவங்களை தடுக்கணும், உருவாக்குறது நிறுத்தணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். அதுக்கு தான் மாவட்ட ஆட்சியருக்கு மனு வழங்கியிருக்கோம்.
பேர் சார்?
யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு மற்றும் ஒருங்கிணைந்த அனைத்து சங்கமும் சேர்ந்து இந்த நடவடிக்கை ஒரு ஒரு மாவட்ட வாரியாக.